இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, கன்னியாகுமரி அம்மன் மூக்குத்தி வெளிச்சம். இந்த வெளிச்சம் தான் கடலில் கப்பல்களை வழி தவற வைத்ததா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவின் தெற்கே இருக்கும் ஒரு புனிதமான இடம். மூன்று கடல்கள் ஒன்றாக சந்திக்கும் ஒரே இடம். அதுதான் கன்னியாகுமரி. இங்கே நிற்கும் கன்னியாகுமரி அம்மன் சாதாரண தெய்வம் அல்ல. ஒரு தவத்தின் சின்னம், ஒரு தியாகத்தின் அடையாளம். புராணங்களின்படி பராசக்தி பால சந்நியாசி வடிவில் இங்கே வந்து கடும் தவம் செய்தார். அந்த தவத்தின் நோக்கம் சிவபெருமானை மணப்பதற்காக. முகூர்த்தம் கூட நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் அந்த திருமணம் நடந்தால் உலக சமநிலை பாதிக்கப்படும் என்பதை அறிந்த தேவர்கள் நாரதரை அணுகினர். நாரதர் கோழி கூவும் நேரம் வந்தது போல மாயை செய்து திருமணத்தை நிறுத்தினார். முகூர்த்தம் கடந்ததால் சிவபெருமான் திரும்பி சென்றார். திருமணம் நடக்காமல் போனதால் அந்த தேவி கன்னியாகுமரி என்ற பெயருடன் அங்கேயே நிலை கொண்டார். அதனால்தான் இன்றும் அந்த அம்மன் கன்னி வடிவிலேயே அருள் பாலிக்கிறார். ஆனால் இந்த தெய்வீக கதையோடு இணைந்து இன்னொரு மர்மமும் பேசப்படுகிறது. அதுதான் அம்மன் மூக்குத்தி வெளிச்சம். பழைய காலங்களில் GPS, radar எதுவும் இல்லாத காலத்தில் கப்பல்கள் நட்சத்திரங்களையும் கடல் விளக்கங்களையும் நம்பித்தான் பயணம் செய்தன. அந்த நேரத்தில் இரவுகளில் கன்னியாகுமரி கரையருகே வந்த கப்பல் மாலுமிகள் அம்மன் மூக்குத்தியிலிருந்து வெளிவந்த பிரகாசமான ஒளியை கடல் விளக்கம் என தவறாக நினைத்து திசை மாற்றியதாக நம்பப்படுகிறது. அந்த வெளிச்சம் நீல கடலில் மின்னும் ஒரு ஒளிப்புள்ளியாக தெரிந்ததாக கதைகள் சொல்கின்றன. அதன் காரணமாக சில கப்பல்கள் கரைக்கு அருகே வந்து தடுமாறியதாகவும் விபத்துகளை சந்தித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதன் பிறகு அந்த மூக்குத்தி அகற்றப்பட்டதாக ஒரு தகவல் உள்ளது. சிலர் இதை தெய்வீக சக்தி என்று நம்புகிறார்கள். மற்ற சிலர் கடல் பிரதிபலிப்பு, மாயையொளி, கண் ஏமாற்றம் போன்ற அறிவியல் காரணங்களை முன்வைக்கிறார்கள். ஆனாலும் அறிவியலும் நம்பிக்கையும் மோதும் இடத்தில்தான் கன்னியாகுமரி இன்னும் ஒரு மர்மமாக நிற்கிறது. ஒரு தவம், ஒரு தியாகம், ஒரு வெளிச்சம். இதுவே கன்னியாகுமரி அம்மன் தெய்வீகமும் மர்மமும் ஒன்றாக கலந்த ஒரு காலத்தை கடக்கும் கதை.